வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் உற்சாகமான புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உண்மை நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறேன். ஆஹ் காலையில இருந்து நிறைய பேர் வந்து வாழ்த்து மலையில இருந்து நிறைய வச்சிட்டீங்க. அப்படி நிறைய வச்ச பல பேர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து, சார் இந்த ஆண்டு ரொம்ப உற்சாகத்தோட ஆரம்பிச்சிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நால எம்டிஆர்டி முடிச்சே ஆகணும்னு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடு இருந்தோம். அதுக்கு என்னென்ன இன்புட் தேவையோ, அது ஒரு பயிற்சி பற்றை செல்வதோ இல்லை அதற்காக சில விஷயங்கள் வந்து செலவழித்து ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கிறதோ முயற்சிகளோ எல்லாமே பண்ணோம். எல்லாம் பண்ணி கூட கடைசியில வந்து ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபால எம்டிஆர்டி என்பது வந்து மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட வருத்தத்தை வந்து பதிவு பண்ணீங்க. நண்பர்களே, ஒரு விஷயத்த நல்லா மனசை வந்து பதிச்சுக்கோங்க. வெற்றி என்பது வந்து இலக்கை அடைவதில் மட்டும் கிடையாது, இலக்கை அடைவதற்காக நாம் உண்மையிலேயே முயற்சி செய்தோமா அப்படின்றதுலயும் வெற்றி என்பது அடங்கியிருக்கு. எனவே நீங்க நேத்து முப்பத்தொன்னாம் தேதி அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீங்க உண்மையாவே முயற்சி செய்து சில விஷயங்கள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கலாம், சில விஷயங்கள் கைவிட்டு போயிருக்கலாம், சில விஷயங்கள் வந்து ரிசல்ட் என்னன்னு தெரியாம போயிருக்கலாம். எதுவாக இருந்தா என்ன, நீங்க உளப்பூர்வமா முயற்சி செய்றீங்கன்னு உங்களுடைய மனசுக்கு நேரா ஒரு கேள்வி வந்து கேளுங்க. ஆமான்னு உங்க மனசு சொன்னா உங்களை நீங்க தட்டி கொடுத்துக்கோங்க, நீங்க மிகச்சரியாக அடைஞ்சிருக்கிறீங்க. சோ வெற்றி பெற்றவருக்கு இணையான மகிழ்ச்சி என்னவோ அதை நீங்களும் பெற தகுதியானவர் என்பதை மனசுல வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஒரு விஷயம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அல்லது வந்து சிறிது காலம் வந்து ஒரு அவகாசம் எடுக்குது அப்படின்னா நாம் அடுத்த ஆண்டுக்கான இலக்குக்கு அது மிகப்பெரிய சப்போர்ட் செய்யுது அப்படின்ற விஷயத்த வந்து மனதுல வந்து ஆளை வந்து பதிச்சுக்கோங்க. எனவே வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவோம், அந்த இலக்கு நோக்கி ஓடுவோம், மு- முயற்சி பண்ணுவோம், கைநழுவி போன விஷயங்களை மறுபடியும் கைப்பற்றுவதற்கு முயற்சி பண்ணுவோம். நண்பர்களே, கண்டிப்பாக நம்மளால் சாதிக்க முடியுன்ற உற்சாகத்தோட இந்த ஆண்டை வந்து துவங்குவோம். ஆஹ் சில நண்பர்கள் சொன்னீங்க, சார் ஒவ்வொரு வருஷமும் வந்து நீங்க உற்சாகமா செயல்படுங்கன்னு சொன்னா கூட மனதுல வந்து ஏதோ ஒரு பிளாக் இருக்கு, என்னடா இவ்வளவு முயற்சி பண்ணி உழைச்சோம் நம்ம கைவிட்டு போயிருச்சே, நம்மளால வந்து அந்த வெற்றி கோப்பையை கையில ஏந்த முடியலன்னு ஒரு சுணக்கம் இருக்கே சார், அது எப்படி சார் வந்து அதுல இருந்து மீண்டு வர்றது ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம மனதை நம்ம உற்சாகமா வைத்துக் கொள்வது மட்டும்தான் நம்மளுடைய அடுத்த இலக்கை நோக்கி செல்வதற்கு அல்ல அடுத்த உயரத்தை தொடுவதற்கான ஒரே ஒரு எளிதான அந்த மிகச் சரியான வழியும் கூட. ஏ மனதை எந்த அளவுக்கு உற்சாகம் வைக்க முடியும்னு பாருங்க. நல்ல நிறைய புத்தகங்கள் படிங்க. புத்தகங்கள் மூலமாக புது உலகத்தை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து அறிவு கற்றுக்கலாம். அதை நம்ம கிளைண்ட்டை போய் பார்த்து பேசும்போது அவங்க அதை சார்ந்து பேசும்போது பரவாயில்லையே இவ்வளவு விஷயங்களை இவர் தெரிஞ்சிருக்கேன்னு சொல்லி நம்ம மேல மிகப்பெரிய ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வந்து உண்டாக்கும் என்பதை மனதில் வந்து பையங்க. குடும்பத்தோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்க. எந்நேரமும் வேலை வேலை வேலைன்னு ஓடாம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள், அது ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைக்கு பிற்பகுதியோ அல்லது வெள்ளிக்கிழமை எங்க ஏரியால கனெக்ஷன் தர மாட்டாங்க சார், செவ்வாய் வெள்ளினாலே வந்து கையில காசு தர மாட்டாங்கன்னு கிராம பகுதி அல்லது அது சார்ந்த பகுதி சொல்லக்கூடிய நபர்களா இருந்தா அந்த தினத்தை குடும்பத்துக்காக வந்து ஒதுக்குங்க. அன்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தாரோடு வெளியே செல்வதோ ஒரு திரைப்படம் பார்க்க போவதோ அவங்க கூட உட்கார்ந்து பேசுவது என்பதோ நமக்கான மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை தரும். அதே மாதிரி நம் துறை சார்ந்த நண்பர்களோட ஒரு டச்லேயே இருங்க. இன்னைக்கு என்ன மாதிரியான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்திருக்கு, அவங்க அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாங்க, இதுல என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் வருது, அதை எப்படி அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி கமௌட் ஆகி வெளியே வராங்கன்ற விஷயங்களை நம்மளுடைய துறை சார்ந்த நபர்களோட வந்து பயணிங்க. அதே மாதிரி நமக்கு உற்சாகம் தரக்கூடிய நண்பர்களோடு அதிகமான ஒரு டச்ல இருந்துருங்க. யார் யாரெல்லாம் பாசிட்டிவா பேசுறாங்களோ அவங்க கூட மட்டுமே இருங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த சூழலை வந்து எப்படி எதிர்கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான விஷயத்த சொல்றாங்களோ அவங்க கூட இருங்க. வரக்கூடிய இவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரப்போகுது அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல, இதுக்கு நம்மளை எப்படி தயார் பண்ணணும்னு சொல்றாங்களோ அவங்களுடைய அந்த வார்த்தைகளுக்கு செவிமடுங்க. இது எல்லாம் பண்ணாலே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச நம்ம சக்சஸ்ஃபுல்லான ஒரு வருஷம் மாத்திடலாங்க. நண்பர்களே, மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம வந்து வருத்தப்பட்டு இருக்கிறதுனால எதுவும் மாறப்போவது கிடையாது. எனக்கு பிடித்த ஒரு கவி ஒரு கவிதை ஒன்று இருக்கு. கவலை என்ற தலைப்புல தான் அந்த கவிதை. கவலைப்படுவதால் கவலைகள் தீர்ந்து போகும் என்றால் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த கவலைப்படுவோர் அனைவரும் நாம் ஒன்று கூடி ஒரு தினத்தை கவலை தினமாக அறிவித்து அனைவரும் க ஒன்று கூடி கவலைப்பட்டு கவலையை கவலைக்கிடமாக்குவோம் அந்த கவிதை வந்து முடியும். இது இது பாசிபிளான்னு பாருங்க, யோசிச்சு பாத்தீங்களா? அதனால வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து மனதை உற்சாகமா வைத்துக் கொள்ளுங்க, புது புது முயற்சி எடுங்க, அதை நோக்கிய பயணம் வந்து செய்யுங்க. சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, சார் போன வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைசி மூன்று மாதங்கள் மிகவும் வந்து ரொம்ப டல்லா இருந்துச்சு, எனக்கு பிசினஸே இல்லை, நான் பண்ண முயற்சிகள் அனைத்துமே வீணுன்னு சொல்லி புலம்புனீங்க. அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. ஏன்னா கடந்த மூன்று மாதங்கள் என்பது ஆஹ் தொழில் சார்ந்த நபர்களுக்கு தெரியும், பெரிய ஒரு சுணக்கமான ஒரு மாதம் அமைஞ்சு போச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் கிடைக்கல, அப்படி ஆர்டர் கொடுத்தல் வந்து பாத்தீங்கன்னா பணம் என்பது வரல, நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லா விதமான தொழில்களுமே ஒரு விதமான மந்த நிலையில தான் வந்து இருக்குது. அதுக்கான ரிசல்ட்டே உங்களுக்கு தெரியும். நம்முடைய டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை வந்து சந்திச்சு வரலாற்றுன்றது தெரியும். எனவே இந்த சுணக்கம் என்பது ஓவராலா வந்து எல்லாருக்கும் இருக்கு. எனவே இது நமக்கு மட்டும் தான் நடந்துச்சோ அப்படின்னு சொல்லி நீங்க எதுவும் பதற்றம் அடைய வேணாம், கவலைப்பட வேணாம். இது அனைவருக்குமான ஒரு பாதிப்பு தான். இந்த பாதிப்பு என்பது விரைவில் சரியாகும் சொல்றாங்க. எனவே அது மீண்டு வரும்போது நாமளும் மீண்டு வந்துடலாம் என்பது பாசிட்டிவான விஷயம். எப்பவுமே நம்ம மனம் வந்து பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணியா பழக்கப்பட்டுருச்சு. சார் நம்ம தான் சார் அப்படி சொல்றேன், ஆனா என் பக்கத்துல என் ஃப்ரெண்டு அவன் பெருசா மூணு மாசத்துல ஒரு எம்டிஆர்டி முடிக்கலையா, இல்ல அந்த நபர் வந்து பெரிய பிடிஎம் கொடுக்கலையா, அவங்களாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப அவங்களுக்கு வந்து வணிகம் நல்லாதானே இருந்திருக்குது, அவங்களுக்கு தொழில் சுணக்கம் இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் நூறு சதவீதம் உண்மைதான். எதையுமே நம்ம என்ன மாதிரி பார்க்கிறோம் தான் இருக்கு நண்பர்களே. இப்ப நான் சொன்ன சில தொழில்துறையில வந்து மூன்று மாதம் சுணக்கம் என்பது இருக்குது உண்மை அப்படின்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா, சில தொழில்கள் வந்து பாத்தீங்கன்னா என்றைக்குமே வந்து சுணக்கம் இல்லாம சிறப்பா செயல்படுது. எந்தது? உணவு சார்ந்த துறைகள் அனைத்துமே சிறப்பாக செயல்படுது. அமேசான் இதுவரை இல்லாத அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா பல மில்லியன் கோடி அளவிற்கு வணிகத்தை வந்து அதிகமா வந்து மக்கள் கொட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா த-, ஜவுளி கடைகளை பாருங்க, கூட்டம் நிறைய இருக்கு, மக்கள் விதவிதமான ஆடைகள் வாங்கி அணிகிறாங்க. அதே மாதிரி கிராம் ஆறாயிரம் ரூபாய் தொட்டா கூட நாங்க வாங்கி குவிப்போம்னு சொல்லி எல்லா நகைக்கடைகளுமே கூட்டம் நிரம்பி வழியுது. அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப பிரச்சனை என்பது இங்க மந்த நிலை என்பதை விட மக்களுக்கு வந்து அவங்களுக்கு விரும்பக்கூடிய விஷயத்துக்கு அந்த பணத்தை செலவழிக்க தயாரா இருக்காங்க என்பதை நான் கவனிக்க வேண்டியது. இப்ப இந்த வெற்றி பெற்ற நபர்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வணிகம் ஓடக்கூடிய துறை எதெல்லாம் பார்த்து அது துறை சார்ந்த நபர்களை போய் அப்ரோச் பண்ணதுனால அவங்களுக்கு வணிகம் என்பது வந்திருக்கு. அப்ப நாமளும் இந்த இன்னைக்கு ட்ரெண்டிங்ல எந்த ஃபீல்டு இருக்கு, யார் கீழே நிறைய பணம் புழங்குது, அவங்கள போய் நாம் சந்திச்சு அவங்களுடைய வாழ்க்கை தேவை குறித்து என்ன பேசலாம் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நாம எந்த ஒரு சூழலையும் ஈஸியா வந்து சமாளிக்கலாங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து சுணக்கம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட மக்களுக்கான தேவைகளை நாம அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒரே ஒரு அடியில வந்து ஒரு கல் என்பது பாறை என்பது உடைஞ்சிடாதுங்க. நாம பண்ணுவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு. நாம வந்து அவங்க தருவது என்பது வேப்பங்காய் போல கசக்கலாம், ஆனா அது சிறந்த பயனுள்ளதுன்றது அவங்களுடைய அறிவுக்கு தெரிஞ்சா கூட கால சூழல்கள் இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங் என்பது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான முக்கியத்துவம் வந்து பின்னோக்கி தான் போக வைக்கும். இன்னைக்கு ஒரு ஃபாரின் டூர் போவோமா அப்படின்னா உடனே ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்குன்னா நாலு பேர் போனாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் காலி. அதை வந்து கடன் வாங்கி கூட செல்ல தயாரா இருக்கிறவங்க, சார் உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம், இதுக்காக வந்து மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வைங்கன்னு சொல்லுங்க. ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணுமா சார், பதினஞ்சு வருஷம் கட்டணுமா சார்னு அவங்களுடைய மைண்ட் வந்து திங்க் பண்ணதான் செய்யும். இது இயல்பு. அப்ப நம்மளுடைய வேலை என்பது அந்த அதுவும் போங்க சார், ஆனா அதை விட இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க என்ற விஷயத்த எப்படி எடுத்துட்டு கொண்டு போறோம் என்பதெல்லாம் இருக்குது. எனவே நியூ இயர்ல வந்து நிறைய ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆஹ் தொழில் என்பது எப்பயும் நமக்கான சவால்கள் இருக்கதான் செய்யும். இது எல்லா தொழிலுமே இந்த சவால்கள் இருக்கு. அந்தந்த தொழில்களுக்கு ஏத்த மாதிரி அது வேறுபடுது. நம்ம தொழில உள்ள சவால்கள் என்னன்னு நமக்கு தெரியுது. இந்த சவால்களை எப்படி எதிர்கொள்வது அப்படின்ற விஷயத்த இது பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்மளை நாம வந்து தகுதிப்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு புதிதாய் பிறந்தோம் அப்படின்ற சிந்தனையோட இன்றைய இலக்கை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது நமக்கு மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக தான் அமையப்போகுது. ஆரம்பத்துல சொன்ன வரைக்கும் வரேன் சார், இந்த ஆண்டு எம்டிஆர் நோக்கி ஓடுனேன் சார், ஆனாலும் நாலு லட்சத்துல மிஸ் பண்ணேன் அப்படின்னு சில நபர்கள் புலம்புறப்ப அவங்ககிட்ட நான் சொன்ன வார்த்தை, நண்பரே நீங்க வெற்றி அடைஞ்சீங்கன்றதை முதல் வந்து நீங்க மனதில் வைங்க, ஏன்னா அதுக்கான முயற்சி பண்ணீங்க. ஆனா நீங்க இன்னைக்கு எம்டிஆர்டி அடையலை என்பதற்காக இது தோல்வி என்பது கிடையாது. என்ன காரணம்னா, இன்றைக்கு இந்த இலக்கை நோக்கி ஓடுனது மூலமாக கடந்த ஆண்டு என்ன நீங்க வந்து ஒரு வருமானம் ஈட்டியிருந்தீங்களோ அந்த வருமானத்தை விட அதிகமா ஈட்டியிருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். சார் கண்டிப்பா சார், கூட தான் சார் வாங்கியிருக்கிறேன் நாங்க. சரி, போன ஆண்டு நீங்க வந்து வணிகம் கொடுத்த நபர்களை விட இன்றைக்கு பாலிசியார் எண்ணிக்கை அதிகமா இருக்கா இல்லையான்னு கேட்டேன். சார் கண்டிப்பா கூடியிருக்கு சார், ஒரு இருபத்தஞ்சு முப்பது பாலிசி அதிகமா கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே நீங்க பாலிசி கொடுத்திருந்தவங்களுக்கு அவங்களுடைய இன்சூரன்ஸ் கவரேஜ் இதன் மூலம் அதிகமா இருக்கான்னு கேட்டேன். சார் ஆமா சார் கண்டிப்பா அதிகமா இருக்கு அப்படின்னாரு. மிக முக்கியமா இன்னைக்கு சேமிப்பு என்பது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு பல குடும்பங்களுக்கு சேமிக்கும் கூடிய ஒரு உணர்வை உண்டாக்கி எதிர்காலத்துக்கு பென்ஷன் போன்ற விஷயங்கள் வேணும், நம்ம குழந்தையுடைய கல்வித்தொகைக்கு பணத்தை எதிர்கால தேவைக்கு இன்றிலிருந்து சேமிச்சு வைக்கணும், நாம இல்லாட்டினா குடும்பம் என்னவாகும் சொல்ற ஒரு நல்ல விஷயத்த சொல்லி அவங்கள ப்ரொடக்ட் பண்ணிருக்கிறோமா இல்லையான்னு கேட்டேன். சார் கண்டிப்பா பண்ணிருக்கோம் சார். நாங்க ஏங்க இவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்கும் போது இதுக்காக சந்தோஷப்படுங்க. எனவே வந்து இலக்கை அடைவது மட்டும் வெற்றி கிடையாது, இலக்கை அடைவதற்கு நாம் உண்மையாக முயற்சி செய்தோமா என்ற வெற்றி என்றுதான் நண்பர்கிட்ட முடிச்சேன். எனவே உற்சாகமாக இந்த ஆண்டை துவங்குவோம், கரம் கோர்ப்போம், சேர்ந்து ஜெயிப்போம் நண்பர்களே. எந்த ஒரு உதவி வேணாலும் நிச்சயமா வந்து கால் பண்ணுங்க. நம் துறை சார்ந்த விஷயங்கள் நிறைய அலசி ஆராய்வோம். எனக்கு தெரியாத விஷயங்களை எனக்கு என்னுடைய மேல இருக்கக்கூடிய சீனியர்கிட்ட கேட்டு சொல்வதற்கும் நான் தயாரா இருக்கேன். வாழ்க்கை என்பது அற்புதமான விஷயம் நண்பர்களே. இந்த வாழ்க்கையை வாழ்வோம். இந்த ஆண்டு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய உயரங்களை தொட்டு உங்களுடைய உதடு பெயரை பல உதடுகள் உச்சரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி நண்பர்களே.